Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சால மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா இன்னியுமே நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் போடும்போது நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுக்கலாம். ஏன்னா கரிஞ்சிருச்சுன்னா குழம்பு கசப்பாகும். அதனால் நம்ம வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் கலர் மாறும். நம்ம சிவப்பு கலர் மாறும்போது நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நாட்டு பூண்டு எடுத்து அது கூட ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை வச்சு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அம்மியில் வச்சு நல்லா தட்டிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தட்டின பூண்டையும் கருவேப்பிலையும் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், நமக்கு வந்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு வந்துட்டு நமக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு பாதி வேக்காடு நமக்கு வதங்கினா போதும். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயமும் நிறைய போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து மீன் குழம்புக்கு போடுற போது நம்ம குறுக்க குறுக்க கட் பண்ணி ஒரு வெங்காயத்தை 2 பீஸாக குறுக்க கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த குழம்புல போடுற வெங்காயம் வந்து கரைஞ்சி போகாது, அப்படி இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்ற போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே இருக்கும். குழம்பு நமக்கு சாப்பிட்ற போது நம்ம பிளேட்டில் நம்ம எடுத்து சாப்பிட்ற போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பாக காரமாக இந்த வெங்காயத்தை ஓட்ட சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெங்காயமும் நமக்கு வந்து ரொம்ப அப்படி செவக்க வறுக்க வேண்டாம். ஓரளவுக்கு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இதில் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன் நான். கூடவே வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கூட வந்து மாங்காய் சேர்த்தா இனிமேல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் மாங்காய் சேர்க்கலை. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அதையும் நம்ம லேசாக வதக்கிட்டு ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். நான் வந்து 4 தக்காளி, ஒரு சில்லு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம். அதாவது 4 தக்காளி, ஒரு சில்லு தேங்காய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இன்றைக்கி வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் அலசி எடுத்து அந்த தண்ணி இது கூட சேர்க்க போகிறோம். உப்பு சேர்க்க போகிறோம். புளி தண்ணி சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா நமக்கு உப்பு சேர்க்கறதுனா நம்ம சேர்த்துடலாம். புளிப்பு பத்தலைனாலும் புளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தது. இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதித்து நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் குழம்பு வந்து லேசாக வற்ற ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம வந்து மூடி திறந்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து தோலை சீவிட்டு நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். அது வந்து நல்லா நல்லா வாசமாக இருக்கும். மீன் குழம்பு வந்து நல்ல இஞ்சி வாசத்தோடு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கடைசியில் தட்டி சேர்க்குறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், இஞ்சியை போட்டாச்சு. இனி வந்து ஒரு 2 நிமிஷத்தில் மீனை போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மீனை போட்டு நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா மீன் வந்து 2 நிமிஷம் கூட ஆகாது. அந்த அந்த கொதிக்கிறதுலேயே மீன் வந்து வெந்துடும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் மீனை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் மல்லி இலையும் போட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச மீனெலாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு கரண்டியை வச்சு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இதிலே மீதி மீனை வந்து நான் பொரிக்கிறதுக்காக மசாலா பரட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மல்லி இலையும் போட்டாச்சு. நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இஞ்சி வாசம், பூண்டு நிறைய போட்டுக்கிறது எல்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை இப்போ எடுத்து வச்சுட்டு நாளைக்கு இட்லி கூட சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.